கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எண்ணாகமம் 13:30.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றார்.
அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை என்ன செஞ்சுக்கலாம், சொந்தமாக்கி கொள்ளலாம், நாம் அதை எளிதா என்ன செஞ்சுக்கலாம், ஜெயித்து கொள்ளலாம். ஒருவேளை காலேப் ராட்சசரை பார்க்கலையா? 40 நாள் அங்கே இருந்திருக்கிறாரே, ராட்சசரை பார்க்காமல இருந்திருப்பாரு? நிச்சயமா அவர் பார்த்திருப்பாரு. கோட்டையை பார்க்காம இருந்திருப்பாரா? கோட்டையையும் அவர் என்ன செஞ்சிருப்பாரு, பார்த்திருப்பாரு. ரெண்டு பேரும் பார்த்த விதம் வேற. இங்க காலேபும் யோசுவாவும் எப்படி பார்க்கறாங்கன்னா, தேவனுடைய வார்த்தையின் மூலமாக அவங்க அதை என்ன செய்யறாங்க, பார்க்கறாங்க. இந்த 10 பேரும் எப்படி பார்க்கறாங்கன்னா, பிரச்சனையின் மூலமா தேவனை பார்க்கறாங்க. பார்க்கிற விதம் ரொம்ப முக்கியம். நான் எப்படி பிரச்சனையை பார்க்கிறேன், அதுதான் நான் அதில் வெற்றி பெற போறேனா இல்லை போராட போறேனாங்கிறத தீர்மானிக்கிறதே எதுதான், நம்முடைய சிந்தனை தான். நம்முடைய பிரச்சனையை இயேசு கிறிஸ்துவின் கண்கள் மூலமாக நாம பார்க்கணும். அவர் சிலுவையில் என்ன செய்து முடித்திருக்கிறாரோ அந்த செயல்கள் மூலமாக நாம் பார்க்க வேண்டும். அவரது வார்த்தையின் மூலமாக நாம பார்க்கணும். ஆவியில நாம யாரா இருக்கிறோம், கிறிஸ்துவுக்குள்ள நாம யாரா இருக்கிறோம், ஒரு விசுவாசிக்கு என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, இயேசு என்ற நாமத்துக்கு என்ன வல்லமை இருக்கு, இந்த அடிப்படையில ஒரு பிரச்சனை என்ன செய்யணுமா, பார்க்கணும். அங்க ராட்சசர்களோட பார்வைக்கு நாங்க எப்படி இருந்தோம், வெட்டுக்கிளி போல இருக்கிறோம் அப்படின்னு ஒரு 10 பேர் சொல்றாங்க. 2 பேர் என்ன சொல்றாங்க, அவங்கள போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், ஜெயிச்சிடலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அரக்கர்களை ராட்சசர்களை நாம என்ன செஞ்சிடலாம், ஜெயித்து விடலாம். நம்ம பிரச்சனைய பார்த்து நான் வெட்டுக்கிளி போல இருக்கிறேனா நம்ம பார்க்கிறோமா, இல்ல அதை மேற்கொள்ளுகின்ற அந்த அரக்கர்களை மேற்கொள்ளுகின்ற இடத்துல நான் இருக்கிறேன்னு பார்க்கிறோமா? நம்ம இன்னைக்கு எப்பேற்பட்ட இடத்துல இருக்கிறோம், எப்படி பார்க்கிறோம்? நான் வெட்டுக்கிளி போல இருக்கிறேனே, ஏன்னா நம்ம பிரச்சனை நமக்கு ஒரு அரக்கன் போல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, நின்று கொண்டிருக்கிறது. பிரச்சனையின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை பார்க்கிறோம். இதுக்கு பேரு வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, கடைசி வசனத்தை வாசிங்க.
அங்கே இராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய இராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல் இருந்தோம், அவர்கள் பார்வைக்கும் அப்படியே இருந்தோம் என்று சொல்லி, இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள்.
அவங்க சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து அவங்க என்ன செய்தி பரம்ப செய்தார்களா? துர்ச்செய்தி. ஆனா அது துர்ச்செய்தியா உண்மை செய்தியா? அது உண்மைதான். அவங்க பொய்யெல்லாம் என்ன செய்யல, சொல்லல. ஆனால் தேவனுடைய பார்வையில் அவருடைய வார்த்தைக்கு எதிரான எந்த உண்மையாக இருந்தாலும் அது துர்ச்செய்தி தான். அவருடைய பார்வையின்படி அந்த தேசத்தை அந்த மக்களுக்கு அவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டார். இந்த உண்மை செய்தியானது தேவனை நம்ப விடாமல் அவர்களை அங்க என்ன செஞ்சது? விலக்கி கொண்டு போச்சுது. தேவனை செயல்பட விடாமல் அவங்க அவிசுவாசமானது தேவனை அந்த இடத்துல அங்க என்ன செஞ்சது? தடுத்து நிறுத்தியது. சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் மக்கள் திரும்பி தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன செஞ்சாங்களா? மட்டுப்படுத்தினாங்களாம். தேவனை கூட்டவோ குறைக்கவோ நம்மளுக்கு முடியாது. ஆனா அவருடைய வல்லமையை நம்ம வாழ்க்கையில செயல்பட விடாமல் நம்மளால என்ன செய்ய முடியும்? தடுக்க முடியும். நாசரேத்தூர் மக்கள், அவரை சுத்தி இருந்த எல்லா கிராமங்களும் அவருடைய வல்லமையையும் அற்புதத்தையும் பார்த்தாங்க. நாசரேத்தூர் மக்களால பார்க்க முடிஞ்சுதா? இல்லை. அவருக்கு வல்லமை இல்லைன்னு அர்த்தமா? இல்லை, அவருக்கு வல்லமை இருக்கு. அந்த வல்லமையை செயல்பட விடாமல் அவர்களது அவிசுவாசம் அங்க என்ன செஞ்சது? தடுத்தது. அது போல தேவனுக்கு வல்லமை இல்லாம இல்லை. ராட்சசர்களை மேற்கொள்ளவும் அவருக்கு வல்லமை இருக்கு. அந்த கோட்டை சுவரை இடிக்கவும் அவருக்கு வல்லமை இருக்கு. ஆனா அதை நம்பாத இந்த அவிசுவாசமானது அவரை அவங்க வாழ்க்கையில என்ன செய்ய விடல? செயல்பட விடல. அதனாலதான் அவர் இதை துர்ச்செய்தின்னு சொல்றார். இந்த துர்ச்செய்தி என்ன செஞ்சது அப்படின்னா, அடுத்த அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, அந்த சபை முழுவதும் இரவு முழுவதும் அழுது புலம்புனாங்களாம். நீங்க எப்பொழுதெல்லாம் ராட்சசனோட பலத்தையும் ராட்சசனோட சைஸையும் உயரத்தையும் நீங்க பிரச்சனையையும் ஆராய்ச்சி பார்க்குறீங்களோ, உங்களுக்கு அங்க என்னதான் வரும்? அழுகையும் புலம்பலும் வரும். அதுவே நான் எதை தியானிக்கிறேங்கிறத நமக்கு என்ன செஞ்சிரும்? சொல்லி கொடுத்துரும். அதனாலதான் இதை துர்ச்செய்தி அப்படிங்கிறார். நம்ம எப்படி கண்களால நம்ம பார்க்கணும் பிரச்சனைய? விசுவாச கண்களால பார்க்கணும். அவருடைய வார்த்தையின் மூலமா நம்ம பார்க்கணும். அவர் என்ன செஞ்சு முடித்திருக்கிறாரோ அந்த செயல்களின் மூலமாக பார்க்கணும். அப்படி பார்க்கும்போதுதான் நம்ம விசுவாசம் பெருகும், நமக்கு ஒரு சமாதானம் அந்த இடத்துல கிடைக்கும், ஒரு சந்தோஷம் வரும், பொறுமையோடு அந்த இடத்துல நம்ம என்ன செய்ய முடியும்? நிற்க முடியும்.
நான் இன்னொரு பாயிண்ட்டுக்கு வரேன். இந்த 10 பேர் நம்பலை, அவங்களால உள்ள போக முடியல. யோசுவா காலேபு என்ன தப்பு செஞ்சாங்க? அவங்க நம்புனாங்களே, அவங்க என்ன சொன்னாங்க? நம்ம எளிதாக போய் அதை என்ன செஞ்சுக்கலாம், சுதந்திரித்து கொள்ளலாம். அடுத்த அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கும், நீங்க கர்த்தருக்கு விரோதமாக கலகம் மாத்திரம் செய்யாதீங்க. நீங்க அழுது புலம்புறதை பார்த்து காலேபு என்ன சொல்வார் தெரியுமா? நீங்க கர்த்தருக்கு விரோதமா என்ன செய்யாதீங்க, கலகம் செய்யாதீங்க. அழுது புலம்பும் போது தேவனால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது, செயல்பட முடியாது. அப்போ காலேபும் யோசுவாவும் விசுவாசிச்சாங்களே, அவங்களுக்கு ஏன் அந்த காலதாமதம்? இந்த மக்களோடு சேர்ந்து அவர்களும் உள்ளே செல்றதுக்கு 38 வருஷம் ஆச்சு. எதனால இந்த காலதாமதம் நினைக்கிறீங்க? இந்த அவிசுவாச மக்களோடு அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்கிறாங்க, இருக்கிறது. புரியுதா? நம்ம கூட இருக்கிற அவிசுவாசத்தினால் ஒரு சில பிரச்சனைகளை நம்ம என்ன செய்ய முடியும், எதிர்கொள்ள வேண்டும். ஆனாலும் நாங்க மட்டும் 2 பேர் போறோம், உங்களை விட்டுட்டு போறோம்னு அவங்க என்ன செய்யல, அந்த இடத்துல சொல்லல. அந்த பொறுப்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அந்த சூழ்நிலைகளை விசுவாசத்தோடு எதிர்கொள்ள அவங்க பழகி கொள்றாங்க. அந்த இடத்துல பொறுமையை அவங்க கற்றுக்கொள்றாங்க. யாரெல்லாம் அவிசுவாசத்துல இருந்தாங்களோ அவங்க அந்த கானானுக்குள்ள என்ன செய்யல, போகல. அவர்களுடைய சந்ததிகளை யோசுவாவும் காலேபும் கூட்டிக்கிட்டு உள்ள என்ன செய்யறாங்க, போறாங்க. அந்த கால தாமதத்தையும் அங்கு நன்மையாக அவங்க மாற்றிக்கொள்றாங்க. விசுவாசத்துல பலப்படுத்தி கொள்ளவும் பொறுமையை கற்றுக்கொள்ளவும் அந்த காலதாமதத்தை அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, பயன்படுத்துறாங்க. அது அவங்களுடைய கேரக்டர், அவங்களுடைய குண நலன்கள், அவங்களுடைய குறைவுகளை சரி செய்கின்ற இடமாக அந்த இடம் என்ன செய்தாங்க, மாற்றப்படுகிறது. இந்த மூணாவது சோதனையை நம்ம இப்படிதான் மேற்கொள்ளணும். நமக்கு காலதாமதம் அப்படின்னா அந்த அவிசுவாசம் தான் ஒரு முக்கியமான காரணம். அது அவிசுவாச ஐக்கியமா இருக்கலாம். அதுக்காக உறவை விட்டுட்டு நம்ம என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அந்த உறவு விசுவாசிக்கிறதுக்கு நம்ம ஒரு காலதாமதமாக அங்கே என்ன செஞ்சுக்கணும், காத்திருக்க வேண்டும். அந்த இடத்துல நம்ம விசுவாசத்துல பலப்படவும், நம்முடைய குணநலன்களை தேவனுக்கு பிரியமாக மாற்றவும், பொறுமையை கற்றுக்கொள்ளவும் அந்த இடத்த நம்ம என்ன செஞ்சுக்கணும், பயன்படுத்தி கொள்ளணும். இது உறவுகளோட அவிசுவாசத்தினால காலதாமதம் இருக்கலாம். நம்மளுடைய தனிப்பட்ட சரீர பிரச்சனைகள்ல ஏன் காலதாமதம்னா, நமக்கே ஒரு சில இடங்கள்ல அங்க என்ன இருக்கும், அவிசுவாசம் இருக்கும். நமக்கே தேவனுடைய வார்த்தையை பார்க்கும்போது நம்ம பிரச்சனைகளின் அடிப்படையில பார்ப்போம். இதுல வெட்டுக்கிளி போல இருக்கிறேனே, கோட்டைச்சுவர் பலமா இருக்குதே அப்படிங்கிற எண்ணங்களோடு நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருப்போம். அந்த இடம் மாறுகிறதற்கு அந்த இடம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, காலதாமதமாகிறது.
இதுல நம்ம சோர்ந்து போகாம விசுவாசத்தையும் பொறுமையையும் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளும் போது நம்ம எந்தெந்த இடத்துல தேவனை தடுக்கிறோமோ அந்த இடங்கள் சரி செய்யப்படும். நம்முடைய குணநலன்கள் அவருக்கு ஏற்ற விதமாக அங்கு மாற்றப்படும். யோசுவா காலை போல அந்த ஐக்கியத்தோடு உள்ள என்ன செஞ்சிடலாம், போகலாம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.